வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். புத்தாண்டு 2025 ராசி பலன்களை பார்த்து வருகிறோம்.
இன்று நாம் பார்க்கவிருப்பது மிதுன ராசி பலன்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டில் உங்கள் எல்லோருக்கும் இனிய நல்ல ஆண்டாகவும் வளமும் நலமும் பெற்று நல்வாழ்க்கை வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். முதலில் 2025 ஆண்டு பொதுவான பலன்களை பார்க்கலாம். மார்கழி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை, பூராடம் நட்சத்திரம், சித்த யோகம், கன்னிகா லக்கணம், இரவு 12 மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஊடகத்துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர், கணிதம், ரசாயனம், ஆன்மீகம், ஜோதிடம், வழக்கறிஞர், புத்தகத்துறை, மருத்துவத்துறை ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். மருத்துவத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய நோய்களும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கலைத்துறையினர் முன்னேற்றம் காண்பார்கள். உணவு உற்பத்தி உயரும். விவசாயிகள் லாபம் அடைவர். மக்களுடைய பொருளாதாரம் உயரும். மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். வெப்பம் அதிகரிக்கும். மிதுன ராசி மிருகசீஷம் 3 4 பாதங்களையும், திருவாதிரை 4, புனர்பூசம் 1 2 3 பாதங்களையும் புதனை ராசிநாதனாகவும் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு முதல் நாளில் கோள்களின் நிலை குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், தாய் கல்வி சுகஸ்தானத்தில் கேதுவும், கலச்சரஸ்தானத்தில் சூரியன் புதன் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் சனி சுக்கிரனும், ஜீவனஸ்தானத்தில் ராகுவும், விரயஸ்தானத்தில் வியாழனும் அமர்ந்திருக்கிறார்கள். மாத கிரகங்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் முக்கிய கிரகங்களான சனி பகவான் மார்ச் 29 அன்று உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் அமரவிருக்கிறார். அந்த இடத்தில் 2.5 ஆண்டுகள் அவர் சஞ்சரிப்பார். குரு பகவான் மே 14 அன்று உங்கள் ராசிக்குள்ளேயே வரவிருக்கிறார். அந்த இடத்தில் ஒரு வருடத்தில் அவர் அமர்ந்திருப்பார். மே 18 அன்று ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். இதில் ராகு கேதுக்கள் 1.5 வருட காலம் அமர்ந்திருப்பார்கள். சனி, ராகு, கேது, குரு என 4 பெரிய கிரகங்கள் இடப்பெயர்ச்சியான போதும் கேது மட்டுமே உங்களுக்கு சாதகமான நிலையில் வந்து அமரவிருக்கிறார். இதில் மாத கிரகங்களான புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன், சந்திரன் இவர்கள் சாதகமான நிலையில் அமரும் போது நற்பலன்கள் மிகுந்தும் கெடு பலன்கள் குறைந்தும் காணப்படும். மாத ராசி பலன்களை தவறாமல் பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது ராசி பலன்கள். இப்போது மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம். உங்கள் பொருளாதார நிலையை பொறுத்தவரை சீரானதாகவே இருக்கும். பணவரவை பெறுவதற்கு உங்களுடைய முழு உழைப்பையும் கவனத்தையும் கொடுக்க வேண்டியிருக்கும். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். செலவுகள் வரவுடன் சேர்த்து தொடர்ந்து வரும். கவனமுடன் திட்டமிடுதல் அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி சோம்பலை உதறி எறிந்து வேலை செய்தால் மேலிட பொறுப்பாளர்களின் கவனத்தை ஈர்த்து பணப்பலன்களையும் உத்தியோக உயர்வு போன்றவற்றையும் பெற முடியும். உழைப்புக்கேற்றவாறு உங்கள் வருவாய் இந்த ஆண்டு அமையும். வியாபாரிகள், தொழில்துறையில் இருப்பவர்கள் தங்கள் விற்பனை பொருளை விற்பதற்கு புதிய சந்தையை தேட வேண்டியிருக்கும். தொழிலில் கூடுதல் கவனமும் அக்கறையும் வேண்டும். பண பரிவர்த்தனை சீராகவும் சாதகமாகவும் நடைபெறும். கூட்டு தொழில் செய்பவர்கள் தங்கள் கூட்டாளிகளுடன் கலந்து பேசி முடிவுகளை எடுக்க வேண்டும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் அதிருப்திக்கு ஆளாகாமல் இருக்க குடும்ப உறுப்பினர்களை புரிந்து நடந்து கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே உறவு ஒற்றுமை சற்று குறைவாகவே இருக்கும். உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்வீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடத்தும் முயற்சிகள் வெற்றி பெறும். குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகளை கேட்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். உடல்நிலையை பொறுத்தவரை சில உபாதைகளை தவிர்க்க முடியாததாக இருக்கும். உடல் சோர்வு ஏற்படும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் உள்ள மூத்தவர்களின் உடல்நிலையில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று மேற்படிப்புக்கு செல்வார்கள். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ள நினைப்பவர்கள் உழைப்பை அதிகம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஒவ்வாத நண்பர்களை விலக்கி விடுவீர்கள். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் மதிப்பை பெறுவார்கள். விளையாட்டு போன்ற துறைகளில் போட்டியிட்டு வெற்றிகளை பெறுவீர்கள். கலைஞர்களை பொறுத்தவரை உங்கள் திறமைக்கேற்றவாறும் உங்கள் பங்களிப்பை பொறுத்தவாறுமே உங்கள் வளர்ச்சி அமையும். வருவாய் சீரானதாகவே இருக்கும். நண்பர்கள் மூலமாக சில உதவிகளை பெறுவீர்கள். செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதால் கவனம் வேண்டும். அரசியல்வாதிகள் உங்களை எதிர்ப்பவர்களின் எண்ணிக்கை குறையும். தொண்டர்களை உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். கட்சியின் மேலிடத்தின் ஆதரவை பெற்று உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்திக் கொள்வீர்கள். அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள். இந்த ஆண்டு உங்களுடைய பொருளாதார நிலையில் உயர்வு காண்பீர்கள். இலக்கிய துறையில் புகழ் பெறுவீர்கள். விற்பனை தொழில் செய்பவர்கள் லாபம் அதிகம் கிடைக்க அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளுடன் வேறுபடலாம். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சிகள் பலன் தரும். வேலை செய்பவர்கள் வேலையில் முன்னேற்றம் காண்பார்கள். திருவாதிரை 4 பாதங்கள். இந்த ஆண்டு இறைவன் நல்லருளால் உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். வேலை தேடுபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தொலைதூர பயணங்களோ வெளிநாட்டு பயணங்களோ ஏற்படும். பொறாமைக்காரர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சீராக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். இந்த ஆண்டு உங்கள் நிம்மதி சந்தோஷம் உயரும். வருவாய் இயல்பானதாக இருக்கும். உடல் சோர்வு, ஆரோக்கிய குறைபாடு போன்றவற்றை சந்திக்கலாம். கணவன் மனைவியிடையே உறவில் சிறு சிறு மோதல்கள் வந்து விலகும். தொழில் வியாபாரம் இயல்பாக நடைபெறும். வருவாய் உயர முதலீடுகளை அதிகப்படுத்த வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் செயல்பாடுகள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். கல்வி கற்கும் மாணவர்கள் வெற்றி இலக்கை தொட அதிக முயற்சிக்க வேண்டியிருக்கும். இந்த வருடத்தை பொறுத்தவரை கலவையான பலன்களே நடைபெறும். கேது பகவானால் பிறருடன் ஏற்படும் சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பல வகையிலும் பேரும் புகழும் உண்டாகும். சிறிய சிறிய நோய்கள் இடைஞ்சல் தரக்கூடும். சொன்ன சொல்லை சிரமப்பட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். தைரியம் கூடும். ஆடம்பர வாழ்க்கையின் மேல் மனம் செல்லும்.
இயல்பாக இந்த ஆண்டை தொடர முயற்சி செய்யுங்கள்.
இந்த ஆண்டு இறைவனின் அருளாசியால் நன்மைகள் மேலோங்கி சிறப்பான வாழ்க்கையை பெற்று நிம்மதியும் அமைதியும் பெற்று வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.